சென்னை தாம்பரம் சேலையூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபு. இவர் விலை உயர்ந்த யமஹா R15 இருசக்கர வாகனம் வைத்துள்ளார். யமஹா இருசக்கர வாகனத்தில் தான் பணிபுரியும் நிறுவனத்திற்கு சென்றுவிட்டு தான் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு வெளியே தான் இருசக்கர வாகனத்தை பிரபு நிறுத்திவிட்டு இரவு தூங்க சென்றுள்ளார். வழக்கம் போல காலையில் வேலைக்கு செல்வதற்காக வீட்டின் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை எடுக்க சென்றபோது இருசக்கர வாகனம் காணாமல் போனதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பிரபு அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை பார்த்தபோது தொப்பி அணிந்து கொண்ட இளைஞர் ஒருவர் உள்ளே வந்து அசால்ட்டாக காலால் எட்டி உதைத்து பூட்டை உடைத்து இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. அது மட்டுமில்லாமல் இருசக்கர வாகனத்தை வெளியே எடுத்து செல்லும் போது அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை உடைத்துவிட்டு வாகனத்தை திருடி சென்றுள்ளார். சிசிடிவி கேமரா காட்சிகள் அடிப்படையில் சேலையூர் காவல் நிலையத்தில் பிரபு புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.